போங்க அஜய். ஆறடிக்காமப்பா தம்பி, ஆறடிக்காதீங்க. போட்டு பஸ் வழி விடுப்பா, கவர்மெண்ட் பஸ் கும்பகோணம். சீக்கிரம் போட்டு கும்பகோணம் போட்டு அப்படியே இழுத்துங்க, அப்படியே இழுத்துங்க மாடை, இந்த மாடை இழுத்துங்க. கிராமத்தின் சார்பாக துவக்கி வைக்கப்படுகிறது இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தை. பத்தக்காடு தேவேந்திர வேளாளர்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். அனைவரும் இங்க போங்க. பத்தக்காடு தலைவர்கள், தேவேந்திர வேளாளர் இளைஞர்கள் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க அன்போடு அழைக்கின்றார்கள். மாடு இழுத்து வைங்க தம்பி. அண்ணா நீங்க வாங்க, கொஞ்சம் இழுத்து வைக்கிறேன். அண்ணே வாங்கண்ணே, அப்படியே கொஞ்சம் இழுத்து வைக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து வைக்கிறேன். ரெடியா இருக்கா? போதும் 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 போதும். அப்படியே பத்தக்காடு கிராமத்தார்கள், தலைவர்கள், கிராமத்தார்கள், இளைஞர்கள், விழா கமிட்டியாளர்கள் அப்படியே இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க போங்க.
பைக்கு பைக்கு எதுவும் விடாதீங்க.
அப்படி போங்க, எல்லாரையும் கூட்டி போங்க. பத்தக்காடு திருநகர் தேவேந்திர வேளாளர் இளைஞர்கள், பந்தய கமிட்டியாளர்கள், ஊர் ஊர் நிர்வாகிகள் இந்த பந்தயத்தை துவக்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றார்கள். இந்த டூ வீலர் ஓர கட்டுங்க, டூ வீலர் உள்ள விடாதியா. அங்கிட்டு இருந்து வண்டி விட வேண்டாம், இனிமே தெற்கே இருந்து வண்டி விட வேண்டாம். பாத்துங்க, விளம்பர வண்டி. அண்ணா எல்லாம் ரெடியா இருக்கணே. பாரு வேலை ஓரமாண்டுங்க, பாரு வேலை ஓரமாண்டுங்க. ஒரு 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 நிமிஷம், ஒரு நிமிஷம், மெதுவா மெதுவா.
நான் ஒன்றும் பிரச்சனை ஏறிக்க.
அண்ணா விடலாம், வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு, ஓரமாண்டுங்க, வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு, ஓரமாண்டுங்க. பாரு வண்டி விட்டாச்சு, வண்டி விட்டாச்சு. மாடு புடிச்சியா? ஐயோ புடியாத்தால யாரா அப்படி பண்றான்?
கருப்பையா சேர்வை திருமங்காடி.
பார்த்து ஓடுறாள், ஓட வண்டியா நிக்கிறா.
மூன்றாவதாக அமரன் பிரதர் வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை
இந்த கார் நிக்க நிக்கணும், கார் நிக்கணும், கொஞ்ச நேரம் நிக்கணும், கொஞ்ச நேரம் நிக்கணும்.
வெண்ணாத நாட்டாணி சூர்யா பிரதர்.
வண்டி வா போட்டு, மெதுவா போட்டு அண்ணே.
நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்
ஓரம் வாங்க தம்பி, பின்னாடி வரத்துக்கு வண்டி வரத்துக்கு வண்டி வரத்துக்கு அப்படியே விடுங்க, வண்டி விடுங்க.
K Pudupatti K K P Sembalingam.
மெதுவா போட்டு கார்ல
ஐந்தாவதாக மாம்பழத்து வயல் முனி ஐயா எம் கே கே புண்ணியவயல் கார் போட்டோ.
தம்பி, லேட் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு, மெதுவா போட்டேன் அண்ணே.
அப்படியே மெதுவா போட்டு அண்ணா வந்துருங்க வந்துருங்க அப்படியே வந்துருங்க அப்படியே வந்துருங்க.
கேமரா கொஞ்சம் நல்லா முன்னாடி வந்துருங்க.
அப்படியே ஓடிக்கணும்.
முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை வின் நாதன் நாட்டாணி சூர்யா பிரதர் சமரன் பிரதர் இணைந்து தற்பொழுது மூன்றாவதாக Amaravathi Pudur Velukrishnan Ambalam K Pudupatti K Ambal. நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரைவர். ஐந்தாவதாக மாம்பழத்தி வயல் முனி ஐயா M K K M K K Punniyavayal Prem brother.
போச்சா?
நடைபெறுகிற சிறிய மாட்டில் முப்பத்தஞ்சு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க.
அதை சரி பண்ணல.
முப்பத்தி ஐந்து வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறோம், யாரும் போயிடக்கூடாது.
சென்சாரா?
முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சிலுவை முத்து.
போட்டோம் போட்டோம்.
இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை அமரன் பிரதர் வின்னாதன் நாட்டாணி சூர்யா பிரதர். மூன்றாவதாக சாத்திகோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ். நான்காவதாக K Pudupatti K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam. தற்பொழுது ஐந்தாவதாக K Pudupatti K K P Sembulingam Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர்ஸ் பைக் போங்க. ஆறாவதாக கழுகுமனை டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டைக்காரன் ரேக்லா நண்பர்கள் கொழுவனூர். ஏழாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது சி வி ருத்ரா அப்பா. போட்டும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy. இரண்டாவதாக சாத்திகோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குச்சாமி பச்சத்துண்டு பாலா. தற்பொழுது மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை வின் நாதன் நாட்டாணி சூர்யா பிரதர் சமரன் பிரதர்.
எங்கிட்ட ஒரு பாலத்தை பார்த்துங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா வீரராகவபுரம் கரண்.
அப்படியே படிங்க, அப்படியே
நான்காவதாக கூடலூர் முனி ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி சிலுவை முத்து.
அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
ஐந்தாவதாக K Pudupatti K K P Sembulingam
இருங்க இருங்க இருங்க, போகட்டும், இருங்க, போவோம், இருங்க.
நினைவாக சரவணா டிவேடர்.
போனதுக்கப்புறம் போகலாம். வெயிட் பண்ணுங்க. ஆ போங்க, இருங்க, அப்படியே இருங்க, திரும்பிக்கிறேன். ஆ போங்க. இல்லை வண்டி ஓடி இருந்தாரு. நீ பின்னாடி கொஞ்சம் பின்னாடி போ, அப்போ தான் அவர் எடுக்க முடியும். அப்படியே போ. தண்ணி இருந்தால் கொஞ்சம் கிட்ட போகாதே, ஏற்கனவே மூவாயிரம் ரூபா கொடுத்து செலவு இருக்கு.
இறங்கு கீழே இறங்கு.
அப்படியே போயிருங்க, அப்படியே ஸ்லோவாக போங்க, போனால் ஸ்லோவாக போங்க, எல்லாத்தையும் கவர் பண்ணாமல் போயிருங்க ஸ்லோவாக. அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. இந்த மாடு இந்த மாடு ஆ அப்படியே போங்க, அடுத்த மாடு போங்க. என்ன பிள்ளை ஓட்டுறாங்க? ஆ
பயங்கரமா ஓட்டுவேன்.
அப்படியே ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ.
அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலம் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy.
அப்படியே ஸ்லோ.
இரண்டாவதாக சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குச்சாமி பச்சசந்து பாலா. மூன்றாவதாக வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை மின்னாத நாட்டணி சூர்யா பிரதர் சமரன் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா சரண். நான்காவதாக கூடலூர் முனி ஐயா. ஐந்தாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் மாவிலங்காவையல் சுந்தரபாண்டியன். ஆறாவதாக K Pudupatti K K P Sembulingam Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர்.
அப்படியே போகிறோம் போகிறோம் போகணும்.
ஏழாவதாக கழுகுமனை
ஆ அப்படியே போகணும்.
டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டைக்காரன் ரேக்லா நண்பர்கள் கொழுவனூர்.
ஏன்னா முன்னாடி போனால் ஒன்றுமே தெரியாது.
ஆறாவதாக தற்பொழுது டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா. ஏழாவதாக தேனி மாவட்டம் அகர வெண்பா நினைவாக அகர முதல்வன் ஆதி நிலவன் அவர்களுடைய மாடு கம்பம் எம் சி பி பிரேம்தாஸ் இணைந்து
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
முதமாடு K Pudupatti K A Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam.
slow பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க.
எல்லாரும் நின்றுக்கிறோன்னு இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, பார்த்துட்டு போகலாம்.
அவர் சைடு போ.
யாரும் வீட்டுக்கு போயிடக்கூடாது, அந்த மரத்தடியில உட்காந்துங்க. இரண்டாவதாக சாத்தி கோட்டை பதினேழு வண்டியில ஆறு வண்டி தான் வருது.
அப்படியே போங்க, நான் ரெண்டையும் நான் கவர் பண்ணிக்கிறேன்.
முனீஸ்வரன் லாரியை ஓட்டுங்க. நல்லா லெப்ட்ல ஒதுக்கி நிப்பாட்டிக்கிறேன் மாடு வரும். அண்ணே நம்ம இந்த பிஎம்டபிள்யூ ஒதுக்கிக்க.
ஏத்தாத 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 ஏத்தாத. ஒரு ஆள் வந்துருச்சு.
காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையாக ஈசியாருக்கு கடற்கரை சாலையே ஒன்றல்ல இரண்டல்ல கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டு செட்டுகளாக முதல் செட்டில் பதினேழு வண்டிகள்.
ஏறு ஏறு.
தலை சிறந்த மாடுகள், மதிப்பு மிகு நாட்டின் உரிமையாளர்கள், திறமை மிகு சாரதிகள், வலிமை மிகு துணை சாரதிகள். கண்கார் வண்ணத்தில் பந்தயங்கள். அண்ணே பச்சை கொடி மாடு வருஷம் சேர்த்துக்காங்க. அண்ணே பச்சை கொடி வந்துருச்சு, மாடு வருஷம் சேர்த்துக்காங்க.
ஐயா வாங்க. போச்சு. செயின் ப்ராடக்ட்லாம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? போடும் போடும், அவசரப்படாம.
இப்போ ஏறிக்க, இப்போ ஏறிக்க, இல்லைன்னா விட்டுரு. வேணாம், அந்த சைடே போகாத. அந்த வண்டி போனதுக்கப்புறம் இப்போ வைக்கலாம். இந்த நேரத்தில் என்ன பண்ண தெரியாமல் இருக்கான். போச்சுடா போச்சுடா போச்சுடா. என்ன ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணு. ஸ்லோ பண்ணுறானே, ஸ்லோ பண்ணு. அப்படி ஏ வண்டி இருக்கு, வண்டி இருக்கு, இருங்க, ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ மாறிக்கங்க, எப்போ மாறிக்கங்க.
அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
ஏறிக்க, ஏ ஏறி.
முதலில் கொடி எடுத்து முதலிடம் தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார்.
அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போ. அடுத்த மாட்டுக்கு அப்படியே சைடு, சைடு, கொஞ்ச நேரம்
அருமையான போராட்டங்களுக்கு நான்காவதாக நண்பன் கோடிப்பட்டை அவரை ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா துணைச்சாரதி. நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டியில் முதல் வண்டி தனியாக, இரண்டாவது மூன்றாவது தனியாக, நான்கு ஐந்து கடுமையான போராட்டம்.
அப்படியே போய்ங்க, அப்படியே போய்ங்க, அங்கே போய்ங்க.
முதலில் மைக் வண்டி போட்டா முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தானே வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமை அல்ல புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
K Ambal Pudupatti K Ambal K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே எஸ் பி கணபதி துணைச்சாரதி பெரியசாமி. இரண்டாவதாக இரண்டாவதாக கார்த்திக் கார்த்திகோட்டை காணாவன காவண்ணா கருப்பண்ணா சேர்வை திருவாபாடி பிரகாஷ் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்கசாமி துணைச்சாரதி பச்சை குண்டு பாலா.
அதான் யார் அவங்க அப்பா உங்க
மூன்றாவதாக அண்ணே காரு காரு அண்ணே காரு ஒட்டி போடு. அண்ணே பஸ் ரைட்டா முன்னாடி வேமா போறேன். என்ன அண்ணே என்ன என்ன காரு கடவுள் காரு காரு வாரம் கட்டி போட்டேன். வண்டி வந்துட்டு இருக்கு. பைக் வண்டி கொஞ்சம் போட்டேன். முதலில் கடி எடுத்து முதல் இடத்தை தனக்கு வந்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கே புதுப்பட்டி கே அம்பாள் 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 அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே எஸ் பி கணபதி துணைச்சாரதி பெரியசாமி. இரண்டாவதாக சாத்திய கோட்டை காணா காவண்ணா கருப்பண்ணா சேர்வை திருவாம்பாடி பிரகாஷ் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குச்சாமி துணை சாரதி பச்சைக்குண்டு பாலா. வேளாங்காடு மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் வயிறுவயல் வீரமுனி ஆண்டவர் மாவிலங்காடு சுப்பிரமணியன் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் துணைச்சாரதி சரவணன். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது ஐந்தாவது இணைந்து கடுமையான போராட்டம் யா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஆனே
அப்படியே போய்ங்க. அவர் ஃப்ரெண்டு போய்ங்க.
மொதல் மாட விட்டுலாமனே
ஃப்ரெண்டை போங்க, ஃப்ரெண்டு போங்க.
எந்த பக்கம் உடவு பக்கம் வண்டி போடுவான் அண்ணே பின்னாடி சரிண்ணே சரிண்ணே இல்ல பின்னாடி மல்லு கட்டி வராங்க அதுக்காக போங்க போங்க. அண்ணே சகல பின்னாடி மல்லு கட்டி வருது. போட்டு போட்டு பைக் வண்டி போட்டு பைக் வண்டி போட்டு.
நீ ஏன்டா இதில் போகிற?
முதலில் தேடி எடுத்து முதலிடத்தை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டு பைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு. பதினேழு வண்டியில் முதல் மாடு தனி மாடு. பைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் கே புதுக்கோட்டை கே
அப்படியே அப்படியே போட்டு அப்படியே போட்டு ஸ்லோவில் கொஞ்சம் ஸ்லோவில் போங்க. சரி சரி போ போ போ. என்னடா தம்பி
அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் துணை சாரதி சரவணன். சுந்தரபாண்டியன் தான் ஓட்டுனா பின்னோட்டி சுந்தரபாண்டியா.
ரொம்ப இதில் இருக்கா? ஆ ஆ ஆ
மூன்றாவதாக அண்ணா பைக்கு ஐயா அன்பா சொல்றேன் வாங்க, அன்பா சொல்றேன் வாங்க, அப்புறமே பாத்துக்கலாம் வாங்க, முன்னாடி வாங்க வாங்க, உங்களை பார்த்து ஒரு வண்டி நூறு வண்டி வாங்க.
ம் பன்னெண்டு மணி.
ஏன் சொன்னா கேளுங்க, அன்பா சொல்றேன் வாங்க. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போறது கே புதுப்பட்டி கே அம்பாள் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறா. கே எஸ் பி கணபதி ஓட்டி வருகின்ற சாரதி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் இணைந்து இரண்டாவதாக கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீர முனியாண்டவர் இணைந்து மாவிலங்கால் சுந்தரபாண்டியன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் துணை சாரதி சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக சாத்தியக்கோட்டை காவண்ணா கருப்பையா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்கிட்டாமி துணை சாரதி பட்டத்துண்டு பாலா. கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் தான். நான்காவதாக நலல் மேல்குடி நண்பர்கள் கோழி பண்ணையா அஞ்சாவது அந்த மாதிரி யாரு ஓட்டாலும் தெரியல. மதியானே மதியானே ஓட்டுவாங்க.
ஏன் என்னாச்சு? திருத்தோணையா இருப்பான்.
முதல் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுனே. K Pudupatti K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam K S P Ganapathi Periyasamy ஓட்டுற மாடு முத மாடு தனியா. தற்போது இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமணி ஆண்டவர் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன். பைக் என்ன வேணும்? பைக்கு மூணாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் காவல்துறை ஐயா பைக் நிப்பாட்டிருங்க, விடாதி அண்ணி. மூன்றாவதாக சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ். நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிவைடர். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. முதல் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. K Pudupatti K Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam. தற்பொழுது இரண்டாவதாக இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் அண்ணே கம்பு வச்சிருக்கானே முன்னாடி வந்துரு. மாடு பயப்படாம இருக்கு, ஓட்டாளி கம்பா காட்டுறாரு, இங்க வந்துரு. முதல் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. K Pudupatti K A Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam அவர்களுடைய மாடு. கே எஸ் பி கணபதி பெரியசாமி ஓட்டுற மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போங்க. கிறிஸ் ஸ்டுடியோ உனக்கு நூத்தி ஒண்ணுதான். இரண்டாவதாக தற்பொழுது தேனாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
ம் ம் போயிருங்க போயிருங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் ஆசை நாயகன் அங்குசாமி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
அண்ணா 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 கேமரா வண்டின்னு சொல்லு. அண்ணா கேமரா வண்டி, கேமரா வண்டி. தலைவரே.
அண்ணா கொஞ்சம் வண்டி நிப்பாட்டுங்க, வண்டி கிட்ட வந்துருச்சு சார், வண்டி நிப்பாட்டுங்க.
அண்ணா தலைவரே தலைவரே தலைவரே.
யாரு டூ வீலர் இருந்தீங்க தம்பி? அது முன்னாடி போங்கம்மா.
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
ஓரம் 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 ஓரம். கொடி வாங்க, கொடி வாங்க, ஏய் கொடி வாங்க. யாருமா கொடி வாங்குறது? கொடி வாங்க தம்பி, கொடி வாங்கிட்டாங்க. கமிட்டியாளர் கொடி வாங்கிட்டாங்கப்பா. டூ வீலர் தம்பி யாருமா தம்பி? டூ வீலர் ஓடுங்க, முன்னாடி போ தம்பி, முன்னாடி போ, முன்னாடி போ.
மூன்றாவதாக சாத்தி கோட்டை காவண்ணா கருப்பையா சேர்வை திருவாப்பாடி பிரகாஷ்.
தம்பி ஓரம் பண்ணுங்க, கார் உள்ள வந்து பாருங்க. தம்பி ஓரம் பண்ணுங்க, ஓரம் பண்ணுங்க, மாடு உள்ள வருது. ஏய் மாடு உள்ள வருது, ஓரம் பண்ணுங்க.
ரிசல்ட் எழுதிக்க.
கொடி வாங்க, கொடி வாங்கப்பா.
வண்டியை திருப்பி வண்டியை திருப்பி ரெடியாவே. லெப்ட்ல போ.
தம்பி கொடி வாங்கிட்டாங்க ஐயா, யாராச்சும் கொடி வாங்கிட்டாங்க.
இதுல வண்டியை திருப்பிட்டாங்க, மாடு பூட்டிடுவா, நம்ம போக முடியாது.
ஏ கொடி வாங்கிட்டாங்கப்பா கமிட்டியாளர் யாராச்சும் கொடி வாங்கிட்டாங்க. இன்னும் ஒரு கொடி வாங்கல.
ரிசல்ட் எலியா திருப்பிட்டாங்கன்னு. ரிவர்ஸ் ரிவர்ஸ் வா, ரிவர்ஸ் வா, மாட்டுகளை மறிக்காம.
கொடி வாங்குற ஆளுக்கு என்ன எங்க அங்கே போறிய?
மாட்டை பிடிங்க, விறுவிறுன்னு பிடிங்க. இந்தியா சேனல் டிராபிக் பண்ணா கொஞ்சம் விறுவிறுன்னு பிடிங்க.
அண்ணா விளம்பரம் வண்டி அப்படியே முன்னாடி வந்து மேலைக்கு முன்னாடி அந்த பக்கம் போயிருங்க. இங்க வாங்க, அப்படியே நேரா வாங்க, நேரா வாங்க, அப்படி நேரா வந்துருங்க.
போற போற போற
அடுத்த மாதிரி போட்டு ரெடியா நிக்குது, மேல வாங்க.
நாங்களும் ரெடி தான், திருப்பிட்டோம்.
ஆ ரைட்டு. அப்படியே ஓரமா மாடு வருது பாருங்க, மாடு வருது.
தள்ளிங்க நாலு அஞ்சுன்னு ரிசல்ட் விட்டு போய் அந்த லெப்ட்ல கட்டையில ஓரம் கட்டிங்க.
நாலு தான் தம்பி,
மூணு தான் வந்திருக்கு.
அஞ்சு இல்ல நாலு தான்.
நான்காவதாக கே
ஆனா மாடு போட்டாலும் கிழக்க வச்சு போட்டுங்க, அப்படியே கிழக்க ரோட்ல. தம்பி தம்பி இங்கிட்டு ஓரம் வாங்க, மாடு போயிட்டு இருக்கு பாருங்க. மாடு போட்டு ரெடி ஆயிட்டாங்க. ரோட்டை விட்டு வெளில வாங்க தம்பி. தம்பி அப்படியே ரோட்டை விட்டு வெளில வாங்க. அங்கிட்டு மாடு வருது, இங்கிட்டு மாடு வருது. மாடு போட்டுருவாங்க பாருங்க. அப்படியே போட்டுருவாங்க, பஸ் மாட்டை போட்டுருவாங்க. அண்ணா மாடு ஓரம் வருது, ஓரம் வாங்க, ஓரம் வாங்க. நாலாம் மாடு வந்துருச்சு. கொடி வாங்க, கொடி வாங்க தம்பி, கொடி வாங்க. ரைட்டு, மாடு நிறைய வருது, மாடு நிறைய வருது. கொஞ்சம் ஓரமா இல்லையா தம்பி? மாடு.